எங்கள் வெள்ளனூர் வல்லடியார் கோவில் உப்பு போட்டு பாலூற்றி திரியாமல் பொங்கி வரும் நகரத்தார் அம்பலார் பொங்கல், பொங்கலுடன் கோபுர தரிசனமும். என்ன அழகாக புகை மண்டலத்துக்குள்ளே ஒரு சொர்க்கத்தில் இருப்பது போல். அந்த புகை என்ன நம் உச்சி முதல் உள்ளங்கால் வரை தூய்மைப்படுத்துவே. நாம் எப்படி யாகசாலைகள் நடத்துவது போல், யாகம் வளர்ப்பது போல் பார்க்கையிலே சொர்க்கத்தில் இருக்கிறோமா என்ற ஒரு நினைப்பு வருகிறது பாருங்கள். எவ்வளவு ஒரு ம ஒரு அந்த பொங்கலுக்கு ஒரு பய பக்தி. நகரத்தார் அண்ணன்மார்கள் அப்படி கைகூப்பி பால் எப்பொழுது பொங்கும் என்று அருமையாக அருமையாக காத்திருந்து இது ஒரு தரிசனம். பார்க்கையிலே நம் ஆழ்மனதில் நல் என்ன வே Appatha Anbudan YouTube channel only உங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றும். தாமதமான பிள்ளைகளுக்கு மணமாலை கிடைக்கும். பார்க்கையிலே Appatha Anbudan YouTube channel பார்க்கையிலே சப்ஸ்கிரைப்பை மட்டும் டச் பண்ணி விடுங்கள். அப்பொழுது உங்களுக்கு தோது இருக்கையில் பார்க்கலாம். அதுபோல் கண்ணம்மை அருள் கேபிட்டல் லெட்டரில் டைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்ணாத்தா உலகம் முழுவதும் எங்கெங்கே கோவில் இருக்கோ, கும்பாபிஷேகம் இருக்கோ, அபிஷேகம் இருக்கோ, பொங்கல் இருக்கோ, அத்தனையும் உங்கள் இருந்த இடத்திலே தேடி வரும் அற்புத தரிசனம். இப்பொழுது இது பார்க்கையிலே என்ன தோன்றுகிறது? ரெண்டு நாமம் சொல்லுவோமா? சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த ஜாதகே சரண்யே திரியம்பிகே தேவி கௌரி நாராயணி. எல்லோரும் பெண் பார்ப்பார்கள், பேசி முடிப்பார்கள், தேங்காய் பழம் மாற்றிக்கொள்வார்கள், உருட்டி மிட்டாய் எடுத்து வைக்கிறோம் வாருங்கள் என்று அழைப்பார்கள். எல்லோரும் ஐஸ்கிரீம் என்ன அதை என்ன கொடுத்து கொண்டே இருப்பார்கள்.